salman khan குறிவச்சு மர்ம நபர்கள் கைவரிசை, தீர்த்து கட்ட திட்டமா? salman khan அப்படிங்கிறவரு ஒரு பிரபலமான திரைப்பட நடிகர். இவர் பெரும்பாலுமே ஹிந்தி திரைப்படங்கள்ல தான் நடிச்சிட்டு வராரு. இவர் நடிப்பு மட்டும் இல்லாம திரைப்பட இயக்குறதுலயும் சிறப்பா பணியாற்றிட்டு வந்திருக்கிறார். இவரோட திரைப்பட தயாரிப்புக்காக 2 முறை தேசிய திரைப்பட விருதும் வாங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம நடிகரா நிறைய பிலிம்பேர் விருது உட்பட பல விருதுகளை பெற்று சிறந்த நடிகரா வலம் வராரு. இப்படி சூப்பரா தன்னோட பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்த salman khan கடந்த 2015ஆம் ஆண்டு காரை ஓட்டிட்டு வர்றப்ப கவனக்குறைவால 5 பேர் மேல காரை ஏத்தி இருக்கிறாரு. அதுல ஒருத்தர் இறந்தும் போயிருக்கிறாரு. இதுக்காக அவர் மேல வழக்கும் தொடுக்கப்பட்டு அதுக்கப்புறமா அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை மேல்முறையீட்டின் கீழே வைக்கப்பட்டிருக்குது. இதை தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் மாசத்துல salman khan ஒரு மான வேட்டையாடுனதாகவும் அதுக்கு அவர் மேல வழக்கு தொடுத்து 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு வழங்கப்பட்டுச்சு. அந்த வழக்குல மேல்முறையீட்டை பயன்படுத்தி இப்போ ஜாமீன்ல வெளிவந்திருக்கிறார். இப்படி சிறப்பா தன்னோட தொழிலை செஞ்சுட்டு வந்த சல்மான் கானுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து பலவிதமான பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. மேலும் அதுக்காக பல சட்ட ரீதியான வழக்குகளையும் அவர் எதிர்கொண்டுட்டு தான் வந்தாரு. இந்த நிலையில இப்போ மீண்டும் அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இருக்குது. அது என்னன்னா, மும்பையில அமைஞ்சிருக்கிற சல்மான் கானோட வீட்டுக்கு முன்னாடி நேத்து 4:51 மணி அளவுல மர்ம நபர்கள் அவரோட வீட்டை குறி வச்சு சுற்றி வந்திருக்கிறாங்க. இதுல 2 நபர்கள் ஈடுபட்டதா சொல்லப்படுது. மேலும் அவங்க 2 பேருமே இருசக்கர வாகனத்துல வந்து இந்த செயல்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. சல்மான் கானோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னு வாகனத்தை பார்த்து 3 குண்டுகளை சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்து தப்பி ஓடி இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை அறிஞ்சு அங்கு விரைந்து வந்த போலீசார் இது பத்தி தகவல்களை விசாரிச்சுட்டு வராங்களா. மேலும் தடய அறிவியல் வல்லுநர்களும் சல்மான் கானோட வீட்டிற்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து சல்மான் கானோட வீட்டுல கிடைச்ச துப்பாக்கி தோட்டாக்களை கைப்பற்றி அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்களா. ஆனா இதுக்கு முன்னாடி கூட பலமுறை சல்மான் கானுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, 1998வது ஆண்டுல salman khan மேல அபூர்வ வகையான மான்களை வேட்டையாடுற வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. அந்த அபூர்வ வகையான மான்களை பிஷ்னோயின மக்கள் புனிதமா கருதுறதாகவும் அதுக்காக salman khan மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினதாகவும், ஆனா salman khan மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால டெல்லி சிறையில இப்ப இருக்கிற லாரன்ஸ் பிஷ்னோய் அப்படிங்கிறவர் தான் சல்மான் கானுக்கு அடிக்கடி கொலை மிரட்டல் விடுத்துட்டு வராரு அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. இதை தொடர்ந்து சல்மான் கானுக்கு துப்பாக்கி சுடுறதுக்கான லைசன்ஸையும் பல போலீசாரோட பாதுகாப்பையும் வழங்கி பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறாங்க.
இப்போ துப்பாக்கி சூட்டுல ஈடுபட்ட நபர்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா? லாரன்ஸ் பிஷ்னோய் குழுவை சேர்ந்த ரோஹித் கோதாரா அப்படிங்கிறவர் கீழே விஷால் அப்படிங்கிறவர் தான் இந்த செயல்ல ஈடுபட்டதா கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. மேலும் இங்கு நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு லாரன்ஸோட சகோதரர் பொறுப்பேத்துக்கிட்டு அதுக்கு தன்னோட பேஸ்புக் பக்கத்திலையும் இது வெறும் ஆரம்பம் தான், எங்களோட திறமையை தெரிஞ்சுக்கங்க, இது இறுதி எச்சரிக்கை அப்படின்னு பதிவிட்டு இருக்கிறாரு. இப்போ இது பற்றிய செய்தி தான் இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது.